பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே நாம் பொருட்பாலில் வரிசையாக அதிகாரங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் அறிவுடைமை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தில் முதல் ஐந்து குறட்பாக்களை கண்டு சென்ற பதிவை நிறைவு செய்தோம். இன்றைய பதிவிலே எஞ்சியிருக்கின்ற ஆறாவது குறட்பா முதல் பத்தாவது குறட்பா வரை உள்ள கருத்துக்களை கண்டு நாம் இப்பதிவை நிறைவு செய்வோம். இந்த ஐந்து குறட்பாக்களிலும் வள்ளுவப் பெருந்தகை என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஆறாவது பாடலிலே அறிவி அறிவின் இலக்கணத்தை சொல்லுகிறார். ஏழு எட்டு ஆகிய பாடல்களே பாடல்களிலே அந்த அறிவினை உடையவருடைய இலக்கணத்தை சொல்லுகிறார். ஒன்பது பத்து ஆகிய அதிகாரத்திலே அறிவு அதனால் ஏற்படுகின்ற பயன், அறிவு இன்மை அதனால் ஏற்படுகின்ற துன்பம் இவற்றை விளக்கியிருக்கிறார். அந்த வகையிலே ஒவ்வொன்றாக நாம் காண்போம். ஆறாவது குறட்பா, எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. எவ்வது என்று ஒரு கேள்வியை கேட்டு அவ்வது என்ற ஒரு விடையை சொல்லியிருக்கிறார். உலகம் எவ்வது உறைவது, இது ஒரு கேள்வி. என்ன கேள்வி? இங்கே உலகம் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். உலகம் என்று சொன்னால் ஏதோ இந்த பூமி பந்தை அவர் சொன்னதாக கருத வேண்டாம், அல்லது பூமி பந்திலே இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் அடங்கிய ஒன்று என்றும் கருத தேவையில்லை. அப்படி என்றால் தொல்காப்பியர் இங்கே நமக்கு துணை வருகிறார். உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே என்று சொல்லுகிறார். உயர்ந்தோர் என்றால் யார்? கல்வி கேள்வி ஆகியவற்றிலே வல்லவர்களாகவும் ஒழுக்கமுடையவர்களாகவும் வாழ்ந்து காட்டி தன்னுடைய வாழ்வை அடுத்த தலைமுறைக்கு செலுத்துகின்ற உன்னதமான மக்கள் யாரோ அல்லது உள்ள உன்னதமான சான்றோர்கள் யாரோ அவர்கள்தான் சான்றோர்கள் உலகம் என்று சொல்ல வேண்டும். ஆகையினாலே அந்த சான்றோர் பெருமக்களிடம் இருக்கக்கூடிய அந்த குணங்கள் என்ன என்பதை வரிசையாக வள்ளுவர் ஒரு குறட்பாவிலே சொல்லுகிறார். அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை ஐந்து சால்பு ஊன்றிய தூண் என்று சொல்லுகிறார். ஆக சால்பு என்று சொன்னால் சான்றாண்மை தன்மை. இந்த சான்றாண்மை தன்மைக்கு அன்பு இருக்க வேண்டும், நாண் இருக்க வேண்டும், ஒப்புரவு இருக்க வேண்டும், கண்ணோட்டம் இருக்க வேண்டும், வாய்மை இருக்க வேண்டும். இத்தகைய சான்றோர்கள் வாழ்ந்து காட்டுகின்ற நெறி, இத்தகையவர்கள் வகுத்து வைத்திருக்கின்ற நெறி, அப்படி அந்த தனி மனிதனாக இருந்தால் அப்படி வாழ்வதுதான் அறிவு, அதை பின்பற்றுவதுதான் அறிவு. அதுபோல ஓர் ஆட்சியாளன் என்று சொன்னால் அவர்களுக்கும் இது பொருந்தும். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் இயற்கை அறிவு என்ற ஒன்று உண்டு. அந்த இயற்கை அறிவு மட்டும் போதுமா? இல்லை, போதாது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு குழு, சான்றோர் குழுவை அமைத்து அவர்கள் ஆலோசனை கேட்பது, அந்த ஆலோசனையின்படி இது நல்லதா கெட்டதா என்று முடிவு செய்வது. அப்படிப்பட்டவர்கள் தான் என்ன செய்வார்கள் என்றால் நெடுங்காலம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை அல்லது ஒரு கருத்தை அவர்கள் சொல்லுவார்கள். எடுத்துக்காட்டாக நாம் கரிகாலன் கட்டிய கல்லணையை இன்றைக்கு நினைத்து பார்ப்போம். ஆக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அணை இன்றும் அது நிலைத்திருக்கிறது என்றால் என்ன பொருள்? அந்த மன்னன் சான்றோர்கள் கூறியிருக்கின்ற அந்த கருத்துக்களை ஏற்று அதன் அடிப்படையில் அந்த அணையை கட்டியிருப்பதுதான் காரணம். ஏதோ இங்கே இருக்கின்ற ஒரு சாதாரண ஆட்களை கூப்பிட்டு, சரி இதற்கென்ன வேண்டும், கல் வேண்டும், மண் வேண்டும், அதற்கடுத்து ரெண்டுக்கும் இணைப்பதற்கு ஒரு சாந்து வேண்டும் என்று மட்டுமே அளவிலே யோசிக்காமல் கட்டடக்கலையிலே வல்லவர்கள் யாரோ அவர்களையெல்லாம் ஆலோசித்து அவர்கள் சொல்லுகின்ற நெறியின்படி செய்ததனால்தான் இன்றைக்கும் கல்லணை நிலைத்திருக்கிறது என்பதை நம்மால் காண முடிகிறது. இதுபோல எத்தனையோ தொழில்நுட்பங்கள், எத்தனையோ வளர்ச்சி பணிகள் எப்படி இருந்தாலும் அவையெல்லாம் அந்த சான்றோர் பெருமக்களாலே உருவாக்கப்பட்டவை. அந்த சான்றோர் பெருமக்கள் எப்படி வாழ்ந்து காட்டுகிறார்களோ, எப்படி கருத்துக்களை சொல்லுகின்றார்களோ அப்படி வாழ்கின்ற அந்த வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கை தான் அறிவுடைய வாழ்க்கை. ஆக எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அப்படிப்பட்ட சான்றோர்கள் வாழ்ந்த நெறி, சொல்கின்ற நெறி, அதன்படி வாழ்வது எதுவோ அதுதான் அறிவுடைமை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் முதல்ல சொன்ன அறிவு என்பதற்கு சரியான விளக்கத்தை முழுமையாக சொல்ல முடியாது என்று. ஆக இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி நாம் ஒவ்வொரு கருத்தாக சேர்த்து கொண்டே வந்தோம் என்றால் அந்த அறிவினுடைய ஆழம் நமக்கு புரியும். ஆகையினால் எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பாக்களிலே, அடுத்த இரண்டு குறட்பாக்களிலே அறிவுடையாரது இலக்கணத்தை சொல்லுகிறார். அதில் முதல் குறட்பா, அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அகுதறி கல்லாதவர் என்று சொல்லுகிறார். அறிவுடையார் ஒரு சொல், அறிவிலார் ஒரு சொல். ஆக நேர் கருத்தாக ஒரு சொல், எதிர்மறை கருத்தாக ஒரு சொல். அறிவுடையார் எப்படி இருப்பார்கள், அறிவிலார் எப்படி இருப்பார்கள்? அறிவுடையார் ஆவது அறிவார். ஆவது என்றால் இதனால் நன்மை பயக்குமா, அல்லது இதனால் சமூகத்துக்கு மிகுந்த பயனை தருமா, இதனால் மக்கள் நலம் பெறுவார்களா என்பவற்றையெல்லாம் சிந்தித்து பார்த்து, ஆவது என்றால் நன்மை பயப்பது என்று பொருள். ஆக எதிர்காலத்தில் நன்மை பயக்கக்கூடிய கருத்தை மட்டுமே அறிந்து அதை ஆட்சியாளனுக்கு சொல்வதும் சமூகத்துக்கு பயன்படுவதுதான் அறிவுடையவருடைய இலக்கணம். ஆகையினால் அறிவுடையார் ஆவது அறிவார். ஆவது என்றால் நன்மை பயக்கக்கூடியது, எதிர்காலத்திலே இதனால் மிகப்பெரிய ஒரு பயன் ஏற்படும் என்று கருதுவது. அப்படி கருதுவதைத்தான் இங்கே இலக்கணமாக வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆக அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அறிவில்லாதவர்கள் அகுதறி கல்லாதவர். ஆக எதிர்காலத்தில் விளையப்போவது என்ன என்றே தெரியாமல் அவசர அவசரமாக முடிவெடுத்து செய்பவர்கள். இப்பொழுது ஆட்சியாளர்கள் ஒரு நெடுஞ்சாலை அமைக்கிறார்கள், அல்லது ஒரு கட்டடம் கட்டுகிறார்கள், அல்லது பல்வேறு பணிகளை மேற்கொள்கிறார்கள் என்று சொன்னால் இது எத்தனை காலம் நிலைக்கும், இதற்கு பொருட்செலவு எவ்வளவு ஆகும், இதனால் விளையும் பயன் என்ன, இது எத்தனை பேருக்கு பயன்படும் என்றெல்லாம் சிந்தித்து அறிவுடையவருடைய ஆலோசனையை கேட்டு செய்தால் அவர்கள் ஆவதறியக்கூடிய ஆட்சியாளராக இருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் அகுதறி கல்லாதவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவு அவர்களுக்கு இருந்தும் கூட அவர்கள் ஒன்றுமே கற்காத முழு மூடர்கள் என்று சொல்லுகிறார். ஆகையினால் அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அகுது அறி கல்லாதவர். ஆக அதை தெரிந்து கொள்ளாத, ஒன்றும் தெரியாத, படிப்பறிவு கூட இல்லாதவனுக்கு சமமானவர்கள்தான் அவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்து மிக அழகான ஒரு செய்தியை இங்கே சொல்லியிருக்கிறார். அதுவும் அறிவுடையவர்க்கு இலக்கணம் என்று சொல்லுகிறார். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்.
அறிவார், அறிவார் என்றால் என்று சொன்னால் தன்னுடைய பகுத்தறிவை கொண்டு சிந்திக்கின்ற வல்லவர்கள் என்று பொருள். அறிவார் அஞ்சுவது அஞ்சல் என்றால் அஞ்சக்கூடிய செயல்களுக்கு அஞ்ச வேண்டும். அஞ்சுதல் என்றால் எல்லாருக்கும் விளக்கம் தெரியும், பயப்படுத்துறது. அப்படி என்றால் என்ன பொருள்? இப்பொழுது உதாரணமாக ஒரு கோடி ரூபாயிலே ஒரு திட்டம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒரு கோடி ரூபாயிலே செலவழிக்க வேண்டிய ஒரு திட்டத்திற்கு கொண்டு போய் முதலிலே ஒரு ஐம்பதனாயிரம், அப்புறம் அது முடிக்க முடியலை, உடனே அதுக்கு திட்ட மதிப்பீடை கூட்டுவது, அதுக்கடுத்து மேலும் திட்ட மதிப்பீட்டை கூட்டுவது, இப்படியெல்லாம் கூட்டி கொண்டு கூட்டிக் கொண்டே போனால் அந்த திட்டம் ஒழுங்காக நிறைவேறாது. அப்படி என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அது தவறு நிகழும். அப்படி தவறு நிகழ்வதற்கு அஞ்ச வேண்டும். ஆக ஆட்சியாளனும் சரி, தனி மனிதரும் சரி, பின்னால் வரக்கூடிய செயல் நன்மை விளைவிக்கவில்லை என்றால் மனதிற்குள்ளே ஒரு அச்சம் இருக்க வேண்டும். ஆக அச்சம் என்றால் என்ன பொருள் என்று சொன்னால், அதாவது அஞ்சப்படுவன என்று சொல்லும் பொழுது மிக அருமையாக சொல்லுகிறார் பரிமேலழகர் சொல்லுகிறார், அஞ்ச வேண்டிய இடம் எது என்று சொன்னால், அதாவது ஒரு புலியை கண்டு அஞ்சுவதோ அல்லது மிருகங்களை கண்டு அஞ்சுவதோ இல்லை. இங்கே அஞ்சுவது என்பது இதை செய்தால் இன்னென்ன பயன் விளையும் என்று கருதாமல் ஏதாவது ஒன்றை செய்து முடித்து அதனால் கேடு வருவது, நாட்டுக்கு கேடு வரக்கூடிய ஒரு செயல். அப்படி கேடு வரக்கூடிய செயல்களை செய்ய நினைக்காமல் இருப்பதுதான் அறிவுங்கிறார். ஆக அறிவார் தொழில் அஞ்சுவது அஞ்சல், பயப்ப அஞ்ச வேண்டியவற்றுக்கு அச்சம் கொண்டு இருப்பது. அடுத்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? இதை செய்தால் தீமைதான் விளையும், இதை செய்தால் இப்படி இப்படித்தான் நிகழப்போகிறது, இதனால் எந்த விதமான பயனும் ஏற்படவில்லை போவதில்லை, பொருள் விரயம் கால விரயம் இப்படித்தான் ஏற்படும் என்று நினைக்கக்கூடிய ஒரு செயலுக்கு அச்சப்படாமல் துணிந்து செய்வோம், முடிந்த அளவுக்கு முடியட்டும் என்று சொல்லி அடுத்தவர்கள் வந்து பார்த்து கொள்வார் என்று கருதி இருப்பது இருக்கிறதே, அது பேதமை, அது அறிவுடையவர் செயல் அன்று. ஆக அஞ்சுவது அஞ்சாமை என்ற இந்த இரண்டையும் எந்த அடிப்படையிலே சொல்லுகிறார் என்றால் செய்கின்ற செயல் அடிப்படையிலே சொல்லுகிறார். ஆக நற்செயலுக்கு அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை, தீய செயலுக்கு அச்சப்பட வேண்டும். அதைத்தான் சொல்லும் பொழுது நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா, பஞ்சமா பாதகம் என்று. அந்த பஞ்சமா பாதகங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அஞ்ச வேண்டும். அந்த பஞ்சமா பாதகங்கள் என்ன என்று எல்லாருக்கும் தெரியும். கொலை, களவு, சூது, கள்ளுண்ணல், இதெல்லாம் பாதகங்கள் இல்லைங்களா? இப்படிப்பட்ட பாதகங்களுக்கெல்லாம் அச்சப்பட வேண்டும், தீமைக்கு அச்சப்பட வேண்டும். ஆகையினால் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. இதற்கெல்லாம் பயப்படாமல் இருந்தால் அது அறிவு கெட்டதனம்ன்றாரு. அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இப்படி இதை செய்வதற்கு அச்சப்படுவதுதான் அறிவுடையவனுடைய செயல் என்று சொல்லுகிறார். அடுத்த குரட்பா, எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை, அதிர வருவதோர் நோய். அதாவது பின்னாலே இதை செய்தால் இது விளையும் என்று கருதுகின்ற சான்றோர்கள், எதிர்காலத்தில் இது இப்படி நடக்கும். ஏனென்றால் இன்றைக்கே நாம் பல கருவிகளை கண்டு வைத்திருக்கிறோம். இந்த இடத்தில் இவ்வளவு நேரம் மழை பொழியும், அடுத்து இந்த இடத்துல மேக வெடிப்பு ஏற்படும், இந்த இடத்திலே வந்து பூமி நிலநடுக்கம் ஏற்படும் என்றெல்லாம் கருவிகளை வைத்து நாம் பார்க்கிறோம். அப்போ அப்படி அந்த எதிர்காலத்திலே நிகழக்கூடிய செய்தியை முற்றிலுமாக கருவிகளின் மூலமாகவோ ஏனைய உணர்வுகள் மூலமாகவோ அறிவை கொண்டோ ஆராய்ந்து இது நிகழும், இதை செய்தால் இதை நிகழும் என்று கருதக்கூடியவர்கள், அதான் எதிரதா என்றால் எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒன்றை அறிந்து காக்கும் அறிவினார்க்கு. மக்களை எல்லாம் இந்த இடத்தில் நிலநடுக்கம் வரப்போகிறது, ஆகையினால இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே இந்த இடத்தை விட்டு மக்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். இந்த இடத்தில் மேக வெடிப்பு ஏற்பட போகிறது, ஆகையினால் பெருமழை கொட்டப்போகிறது, உடனே இந்த இடத்தை விட்டு அகற்றி மக்களை காக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அறிவுடைய ஆட்சியாளனுக்கு அதிர வருவதோர் நோய் இல்லை. திடீரென்று அதிர்ச்சி அடையக்கூடிய துன்பம் ஆட்சியாளனுக்கும் வரப்போவதில்லை, மக்களுக்கும் வரப்போவதில்லை என்பதைத்தான் எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை, அதிர வருவதோர் நோய் என்று சொல்லுகிறார். நான் ஆட்சியாளன் ஆட்சியாளன் என்று சொல்லுகிறேன் என்றால் எதை எந்த அடிப்படையில் என்றால் இறைமாட்சி அடிப்படையில் தான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். அப்படி சொல்லிட்டு வருவதனால மக்களை காக்க வேண்டிய பொறுப்பே அந்த ஆட்சியாளனுக்கு இருப்பதனால தான் அதிர வருவதோர் நோய் மக்களுக்கும் ஏற்படக்கூடாது, ஆட்சியாளனுக்கும் ஏற்படக்கூடாது. ஆக எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை, அதிர வருவதோர் நோய் என்று சொல்லுகிறார். அடுத்து முப்பதாவது குரட்பா, மிக அற்புதமான குரட்பா.
அறிவுடையார் எல்லாம் உடையார். எல்லாம் அப்படிங்கிறத எல்லாம் அடங்கி போகுது. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். இங்கேயும் நேர் சொல்லாக ஒன்று, எதிர்ச்சொல்லாக ஒன்று. அறிவுடையார் அறிவிலார், இந்த ரெண்டா பயன்படுத்துகிறார் பாருங்க. அறிவுடையார் எல்லாம் உடையார் என்றால் என்ன பொருள்? இந்த பகுத்தறிவு என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு சிந்தித்து செயல்படுபவன் இருக்கிறானே, வேறு பொருள்கள் இல்லை என்றாலும் அவன் அனைத்தும் உடையவன்தான். காரணம், அறிவினாலே அவன் எல்லாவற்றையும் ஆக்கிக் கொள்ள முடியும். ஆகையினால தான் அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். அறிவே இல்லாதவன் எவ்வளவோ சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, என்னென்னமோ இருக்குது, அத்தனையும் இருந்து அவர் ஒன்றுக்கும் பயனில்லாதவர், அவையெல்லாம் உதவாது. உதாரணமாக, நிலநடுக்கம் வருகிறது என்று முன்கூட்டியே தெரிந்திருந்து அங்கே இருக்கின்ற மக்களை அப்புறப்படுத்துவதை விட்டுவிட்டு சரி வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு அங்கே பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள் இருந்தாலும் அதனால் பயன் என்ன? ஆக அவனுக்கு அவ்வளவு சொத்து இருந்து என்ன பயன்? ஒன்றுமில்லை அல்லவா? ஆகையினால்தான் அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். எதை வைத்திருந்தாலும் ஒன்றுமே இல்லாதவனுக்கு சமமானவன் என்று சொல்லுகிறார். ஆக மீண்டும் குறட்பாக்களை மட்டும் படிக்கின்றேன். எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அறி கல்லாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை, அதிர வருவதோர் நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். நன்றி, வணக்கம்.